இந்த ஆண்டிற்குள் தொடருந்து பயணங்களுக்கு ஈ-டிக்கெட் முறையை அறிமுகப்படுத்த தொடருந்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளதாக தொடருந்து திணைக்கள பொது மேலாளர் H M K W Bandara தெரிவித்துள்ளார். பத்தொன்பது மில்லியன் டாலர் செலவில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் திட்டமாக இது நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில காலமாக நடைமுறைப்படுத்தப்படாத இத்திட்டத்தின் பணிகளை துரிதப்படுத்துமாறு போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன ஆலோசனை வழங்கியுள்ளார். அதற்கமைய இந்த திட்டப்பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக H M K W Bandara தெரிவித்துள்ளார். முதல் கட்டமாக அடுத்த ஐந்து மாதங்களுக்குள் தொடருந்து டிக்கெட்டுகளுக்கு ஞசு குறியீடு அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நாட்டு மக்களின் ஆயுள் காலத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குருநாகல் ஹிரியாகல பிரதேசத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், சனசக்தி வறுமை ஒழிப்பு திட்டத்தை விடவும் காத்திரமான வறுமை ஒழிப்பு திட்டம் ஒன்று இன்னும் சில மாதங்களில் ஆரம்பிக்கப்படும். இந்த திட்டத்தினூடாக வறிய மக்கள் வறுமையில் இருந்து மீள்வதற்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். வவுனியா ஓமந்தை பகுதியில் தொடருந்துடன் பிக்கப் ரக வாகனம் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியதில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மன்னார் நானாட்டன் பகுதியைச் சேர்ந்த ராஜன் நிரோஜன் என்ற முப்பத்தி இரண்டு வயதுடையவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த சனிக்கிழமை வவுனியா யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தொடருந்துடன் ஓமந்தை பன்றிக்கைத குளம் பகுதியில் தொடருந்து கடவையை கடக்க முயன்ற பிக்கப் ரக வாகனம் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது பிக்கப் ரக வாகனத்தின் சாரதி படுகாயமடைந்த நிலையில் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையிலேயே அவர் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பாதுக்க பிரதேசத்தில் நபரொருவர் போலீசாரால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது உத்தரவை மீறி ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் மீதே இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த நபர் மீது சோதனை சாவடிக்கு அருகில் போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பின்னர் போலீசார் பதில் தாக்குதல் நடத்தியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் இருபத்தி ஆறு வயதுடைய விமானப்படை வீரர் என போலீசார் தெரிவித்தனர். உறவினர்களுக்கு தத்து கொடுக்கப்பட்டதாக கூறப்படும் நான்கு வயது சிறுமி சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாளிகாவத்தை போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் மாளிகாவத்தை பிரதேசத்தில் தற்காலிகமாக வசித்து வந்த முகமது ரிஃப்ஹான் ஹாயிசா என்ற சிறுமியாவார். அதேவேளை கைது செய்யப்பட்ட நான்கு சந்தேக நபர்களில் ஒருவர் உயிரிழந்த சிறுமியின் தந்தை எனவும் போலீசார் தெரிவித்தனர். ஏனையவர்கள் சிறுமியை தத்தெடுத்ததாக கூறப்படும் நாற்பத்தி ஐந்து வயது பெண்ணும் பத்தொன்பது வயது யுவதியும் பதினைந்து வயது சிறுவனுமாவார் என போலீசார் மேலும் தெரிவித்தனர்.